ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்க MK creation channel. நான் உங்க MK. This channel video is dear lottery guessing and tips only. இங்கு பெட்டிங் அல்லது சூதாட்டம், கேம்லிங் எதுவும் நடைபெறவில்லை. இந்த சேனலில் கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் பொழுதுபோக்கு மட்டுமே. இது முழுக்க முழுக்க கணிப்பு மட்டுமே. நேற்று நம்ம சேனல்ல telegram link சேனலை கொடுத்த ஃபோன் நம்பர்லாம் எப்படி பாஸ் ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இந்த வார சம்பளம் 0990 ஆல் போர்டு ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் 1 மணி சொல்ல சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த ஷோவுக்கான கெஸிங், அதாவது சி போர்டில் 0 கொடுத்துருந்தோம், பாஸ் ஆயிருச்சு. ஏபியில் 39 வச்சு 394ன்னு ஒரு சிங்கிள் நம்பர் சிங்கிள் ஷாட்டாக கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா சி போர்டில் மிஸ் ஆகி ஏபி 39 பாஸ் ஆயிருக்கு. அது எப்படி பேட்டர்ங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 59 அப்படின்னு ஏபி அடிச்சு சி போர்டு 0 அடிச்சிருக்கான். இதுல 49 அப்படின்னு சொல்லி சி போர்டு 2 அடிச்சிருக்கான். அப்ப அதுக்கு அடுத்து ஒன்னா குறைச்சு வந்துருக்கான் பாருங்க. 59, 49, 39 இப்படிதான் வரணும். அதுக்கடுத்து சி போர்டு பார்த்தீங்கன்னா 0 2 4 அப்படி வரும்னு சொல்லிட்டு சிங்கிள் ஷாட்டா 394ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ஏபியில் 39 பாஸ் ஆயிருச்சு. சி போர்டில் 4 கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. இல்லைன்னா நேற்று காலையிலேயே ஒரு அற்புதமான ஒரு 3D நீங்க எடுத்துருக்கலாம். சரி வாங்க, இன்னைக்கு என்ன கெஸிங்னு பார்த்துடலாம். அதே மாதிரி நேற்று 6 மணி ஷோவுக்கு இந்த பேர் தான் ஃபாலோ கொடுத்துருந்தோம். ஷோவுக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 170 ரிசல்ட்டு, 17 பாஸ் ஆயிருக்கு, 10 பாஸ் ஆயிருக்கு. அதே போல அன்னன்னைக்கு ஒரு 8 பேர் ஃபாலோ கொடுத்துருந்தோம். 8 பேர்ல, அந்த 8 பேர்ல இருந்து கம்பல்சரி வந்து கண்டிப்பா பாஸ் ஆகும், டபுள் ஹிட் ஆகும், ஃபுல் ரிசல்ட்டுமே அதுலேயே கூட வர நிறைய நாள் வந்திருக்கு. சரிங்களா? அதுல இருந்து அந்த பேரும் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஏ போர்டு சி போர்டு 2 இல்லாட்டி 7 கொடுத்துருந்தோம், அதுவும் பாஸ் ஆயிருக்கு. சி போர்டும் அகைன் பாஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி எல்லா ஷோவுக்கும் ஒவ்வொரு மெத்தட்ல இருந்து ஒவ்வொரு கெஸிங் எடுத்து போட்டுட்டு இருக்கோம். இது கம்பல்சரி வந்து பாஸ் ஆகுது, நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு. நீங்களும் ஜாயின் பண்ணி அந்த வெற்றி வாய்ப்பு பெற்றுக்குங்க. சரிங்களா? சரி வாங்க, இன்னைக்கு என்ன ட்ரிக்கு என்ன மெத்தடுங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இன்னைக்கு வந்து ஒரு ஃபாலோ மெத்தட் தான் சொல்ல போறோம், ட்ரிக்கு. அது எப்படி என்னங்கிறத கொஞ்சம் கவனமா பாருங்க. அதாவது ஏ போர்டில் ஃபர்ஸ்ட் நம்பர்ல எப்பெல்லாம் வந்து எப்பெல்லாம் 9 அடிச்சிருக்கானோ அப்பெல்லாம் ஒரு வேலை ஒரு பேட்டர்ன். சரிங்களா? இந்த 9 வந்துருக்கா, 9க்கு வந்து 9 5 அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கு. 9 5, அந்த 9ன்னு வந்திருக்க நம்பருக்கு மாற்று எண், அதாவது அந்த 9ன்னு வந்த நம்பருக்கு 6 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வச்சு 56 65, அந்த 5 பவர் பண்ணி 60 60 06, இந்த 4 நம்பர் தான். சரிங்களா? நான் என்னங்கிறது எழுதுறேன் பாருங்க. 65 56 60 06, இந்த 4 நம்பர் தான். இந்த 4 நம்பர் வந்து உங்களுக்கு அடுத்து ஒரு 5 ஷோ 6 ஷோக்குள்ள வந்துடும். சரிங்களா? 55 56 65 இங்கே பாஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்து இங்கே ஒரு 9 அடிச்சிருக்கான். அந்த 9க்கு 64 64 46 69 94. சரிங்களா? அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இங்கே வந்து பாஸ் ஆயிருக்கு. என்ன நம்பர் பாஸ் ஆயிருக்கு? 69 96, அந்த நம்பர் பாஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? நான் வந்து ஃபர்ஸ்ட் இதுக்கு எழுதியிருக்கேன். அந்த இதுக்கு எப்படி வரும்னு நீங்க தான் செக் பண்ணிக்கணும். இதுக்கும் கூட நான் எழுதிடுறேன், பார்த்துக்கோங்க. 64 46 69 96, இது வந்து இந்த இதுக்கு உள்ளது. சரிங்களா? அதுல தான் 96 பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது வந்து இங்க 9, அங்க 9க்கு 60 06 65 56, 60 06 65 56, 60 06 65 56 இங்கே பாஸ் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி இங்கேயும் பாஸ் ஆயிருக்கு. சரிங்களா? 4 பேரு எப்படி வருங்கிறத உங்களுக்கு நான் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி உள்ளதையும் செக் பண்ணி பாருங்க. இது வந்து 2022 வருஷத்துக்கான சார்ட்டு. சரிங்களா? இந்த சார்ட் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல பிடிஎஃப் சார்ட் தேவைப்படுறவங்க லிங்க் தர்றேன். அந்த லிங்க்ல யூஸ் பண்ணி குரூப் ஜாயின் பண்ணி அங்கே பிடிஎஃப் சார்ட் வேணா எடுத்துக்கலாம். சரிங்களா? செக் பண்ணி பார்க்கறதுக்காக. இங்க வந்து 9 96 அடிச்சிருக்கான். இப்போ 96க்கு ஒரு நிமிஷம் இருங்க. இங்க 96 அடிச்சிருக்கான். 96க்கு வந்து 66 சிங்கிள் நம்பர் தான் வருது. அப்ப 66 16 61. சரிங்களா? அங்க வந்து ஒரே நம்பர் தான் வருது. அப்போ 3 நம்பர் தான் வரும் நமக்கு. இங்க ஒரு 16 பாஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு தான்.
அடுத்து இங்கே 7, 97, 67, 76, 62, 26. சரிங்களா? 67, 26, 62, 26. இங்கே 62 பாஸ் ஆயிருக்கு. இங்கே 98, 68, 86, 63, 36. இங்கே 68 பாஸ் ஆயிருக்கு. சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு மாசத்துக்கும் நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒரு மாசத்துக்கான எப்படின்னு சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க தான் செக் பண்ணி பார்த்துக்கணும். சரிங்களா? 66, 11, 16, 61. சரிங்களா? இதுக்கு வந்து 66, 11, 16, 61. இங்க இந்த மாசத்துல வரல, அப்புறம் அடுத்த மாசத்துல பார்க்கலாம். முதல் நாளே 61 பாஸ் ஆயிருக்கு. சரிங்களா? அடுத்த நாள் இங்க 9 வந்திருக்கு, இதே தான் வரும் அங்கேயும். அப்ப 11 இங்க பாஸ் ஆயிருக்கு. சரிங்களா? இங்க 95, 95க்கு 65, 56, 06, 60. இங்க 06 பாஸ் ஆயிருச்சு. இங்க 92, 62, 26, 67, 76. சரிங்களா? 62, 26, 67, 76. அது கொஞ்சம் தள்ளி போகுது, அதனால கொஞ்சம் என்னன்னு பார்த்துக்கலாம். அடுத்து 69, 96, 64, 46, 69, 96, 64, 46. சரிங்களா? இங்க 69, 96 பாஸ் ஆயிருச்சு. ஒரு சில பேர் தள்ளியும் போகுது. அது எப்படி பெண்டிங் நம்பர் அந்த டயத்துல ஒரு சில நம்பர் பெண்டிங் போட்டிருப்பான். அந்த நம்பர்ல உங்களுக்கு அந்த கெஸிங் வந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு ப்ளே பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி வாங்க, இப்ப கரண்ட்ல எப்படி அடிச்சிருக்கான் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க 91 அடிச்சிருக்கான். 91க்கு வந்து 61, 16, 66. சரிங்களா? இங்க 6 மணி ஷோவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 மணி ஷோலேயே உங்களுக்கு இது பாஸ் ஆயிடுச்சு. 6, 16 இங்கே பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்க 92, 92க்கு 62, 26, 62, 26, 67, 76. இங்க 767 டபுள் கிளிக் ஆயிருக்கு. சரிங்களா? இங்க 95, சாரி இங்க 95, 95க்கு வந்து 65, 56, 60, 06. இங்க 06 பாஸ். இங்க 98, 98க்கு 68, 86, 68, 86, 63, 36. அது பாருங்க, இங்க டபுள் கிளிக் ஆயிருக்கு. சரிங்களா? இப்போ அதை வச்சு இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இங்க 90 அடிச்சிருக்கான். சரிங்களா? இந்த 90க்கு என்ன வரும்? 60 06 60 06 65 56 இந்த நம்பர் வரணும். சரிதானே? இப்போ அந்த 65 56ங்கிறது 1 2 3 4வது சொல்ல 56 வந்துருச்சு. சரிங்களா? இப்போ இது ஒரு நல்ல பேட்டர்னு. இதை தெரிஞ்சுக்கங்க, எப்படி வந்து எடுக்கிறது எப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கேற்றாப்புல ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்னைக்கு இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. ஒரு வருஷம் சார்ட் செக் பண்ணால் கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கவனமாக செக் பண்ணி நம்பர் எப்படி எடுக்கிறது, எப்படி ஃபாலோ பண்ணுறதுங்கிறத முடிவு பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் டெய்லி கெஸிங் அன்னைக்கு அந்த ஷோ வரக்கூடிய all board number, single pair, single board number அந்த மாதிரிலாம் கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். நம்ம டெலிகிராமோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாக்ஸ்லையும் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் ஃப்ரீ குரூப்பும் இருக்குது, பேமெண்ட் குரூப்பும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது விருப்பம் இருக்கோ அதை ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you friends. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் MK. நம்ம வீடியோ வரையும் கடைசி வரைக்கும் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள்.